கார்த்திக் தீபா சீரியலில் இன்றைக்கி ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து கரெக்டாக வந்து ரம்யா வராங்க. வந்து அந்த ஃபாரினர் எல்லாரையும் அனுப்பி விட்றாங்க. அனுப்பி விட்டதுக்கப்புறமேட்டுக்கு யோசித்து கார்த்தியை பார்த்தே சைட் அடிச்சிட்டு இருக்காங்க ரம்யா. அதை வந்து கரெக்டாக வந்து நம்ம மாணிக்கம் வந்து நோட் பண்ணுறாங்க. அதை மாணிக்கம் பார்க்குறத பார்த்தோன்னா லைட்டாக வந்து கண்ணை தெரியாத மாதிரியே காமிச்சிக்கிட்டு அங்கேருந்து நவுந்து போயிடுறாங்க நம்ம ரம்யா. கார்த்திகிட்ட வந்து மாணிக்கம் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு மேடம் உன்னை வந்து ரொம்ப விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா. ஆனால் பேசாமல் இருங்க, நான் தேவையில்லாமல் நீங்கள் பேசி வந்து இல்லாத பிரச்சனையை இழுத்து விட்றாதீங்க அப்படின்னோடனே, நீ வேணால் பாரு, அது கூடிய சீக்கிரம் நடக்க தான் போகுது, நீ இப்போ இந்த கம்பெனிக்கு முதலாளி ஆக போகிறத மாற்ற முடியாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னானே. போய் வேலையை பாருங்கன்னு மாணிக்கம் வந்து சந்தோஷமாக பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. பாட்டெல்லாம் நல்லா தானே இருக்குது, ஆனால் நீங்கள் சுச்சுவேஷன் சாங் தான் தப்பாக பாடுறீங்க சம்மந்தம் இல்லாத ஆளுங்களுக்கு அப்படின்னோடனே, நீ வேணால் நடக்குதா இல்லையான்னு பாரு அப்படின்னு மறுபடியும் சொன்னோன்னே, ஆளை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வேலை பார்க்க ஆரம்பிச்சிடறாங்க. இந்த பக்கம் வந்து ஒருத்தர் புதுசாக வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே ஆனந்த் கிட்ட வந்து கேட்குறாங்க, யார் நீங்கள், யாரை பார்க்கணும் அப்படின்னா, மீனாட்சிங்கிறவங்க மேட்ரிமோனியில் போட்டிருந்தாங்க, அதை வந்து பார்த்துட்டு தான் நான் மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னோடனே, அப்படிலாம் இந்த வீட்டில் யாரும் இல்லை, மரியாதையாக கிளம்பு அப்படின்னு ஆனந்த் சொன்னோன்னே, என்ன இப்படி சொல்கிற அப்படின்னு ரியா கேட்டோன்னே, நீ கொஞ்சம் நேரம் பேசாமல் இருக்கியா, அப்படிலாம் இந்த வீட்டில் ஆள் இல்லை அப்படின்னோடனே தீபா வந்து சொல்கிறாங்க, ஒரு நிமிஷம் இருங்க மாமா, இருக்காங்க மீனாட்சி அப்படிங்கிற. இங்கே பாரு தீபா, இந்த விஷயத்தில் தலையிடாத அப்படின்னோடனே, அதெல்லாம் முடியாது, அப்புறம் அக்கா வந்து கோவப்படுவாங்க, அதெல்லாம் நம்மளால் சரிப்பட்டு வர முடியாது, நான் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே அவங்கள பார்த்தோன்னே, ஆ எவ்வளோ அழகாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, நீ எதுக்கு தேவையில்லாமல் வந்து அவங்கள தான் அவன் கல்யாணம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன மீனாட்சியோட அண்ணனா அப்படின்னு கேட்டோன்னா, ஆனந்துக்கு வந்து இந்த பக்கம் மைதிலியிலேருந்து எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவனுக்கு கோவம் வருது. அருண் வந்து கேட்குறாங்க, என்னடா உனக்கு அண்ணி இவ்வளோ வேறு லெவலில் கிரிக்கெட் விளாட்றாங்க போல், சிக்ஸு சிக்ஸாக அடிக்கிறாங்க அப்படின்னோடனே, உனக்கு நக்கலாக தெரியுதா என்னை பார்த்தா, பேசாமல் அவள் வேணுன்ட்டு என்னை வந்து பழி வாங்குறதுக்காக பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னோடனே, மீனாட்சியை பார்த்தோன்னே, ஓ உங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கீங்க, 18 வயசுன்னு சொன்னால் கூட நம்பலாம் போல் அப்படின்னு சொன்னோன்னே, யோ அவளுக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது, நீ என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, அண்டை புழுகு ஆகாச புழுகு புழுகுற, அவங்க அழகாக இருக்காங்க சார், ஏன் சார் கை கொடுங்க, உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கு அப்படின்னோடனே, நீங்கள் டைவர்ஸ் பண்ணதுனால தானே நான் அவங்கள கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கே ரிஜிஸ்டர் மேரேஜ் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி எனக்கு முழு சம்மதம் அப்படின்னு மீனாட்சி சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து கடுப்பாயிடுறாங்க. இது என்ன நினச்சிட்டு இருக்க, சரி நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு பாய் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து ஆனந்த் வந்து செம கோவத்தில் மீனாட்சி கிட்டே பேசுகிறாங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, வேணுன்ட்டு என்னை வந்து பம்பிழுத்து பார்க்குறியா அப்படின்னா, ஏன் நீ மட்டும் கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் கல்யாணம் பண்ணிக்க கூடாதா, என்ன என்ன நினச்சிட்டு இருக்க, உனக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா, அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மீனாட்சி வந்துடுறாங்க. வந்தோன்னே அவங்களுக்கு வந்து காசு கொடுத்துடுறாங்க தீபா, ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி பரவாயில்ல இருக்கட்டும், அவங்க உதவியை நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ரியா வந்து செம்ம கடுப்பில் இருக்காங்க. ஆனந்த் இவ்வளோ பாசமாக இருக்கானே, அப்போ வந்து நம்மளை வந்து கழட்டி விட்ருவானோ அப்படின்னு வந்து ரியா யோசிச்சுட்டு இருக்காங்க. இவனுக்கு சாஃப்ட் கார்னர் அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு மீனாட்சி மேலே, இதை எப்படியாவது நம்ம தடுத்தாகணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மீனாட்சி கிட்ட வந்து தீபா சொல்லிக்கிட்டு இருக்காங்க மைதிலியும், பார்த்தீங்களா, உங்களை பொண்ணு பார்க்க வர்ற மாதிரி சும்மா ஒரு ஒரு நாடகம் போட்டோம், அதுக்கே வந்து அவ்வளோ டென்ஷன் ஆகிட்டாங்க, உங்கள் மேலே பாசம் எவ்வளோ இருக்குது அப்படின்னோடனே கூடிய சீக்கிரம் எல்லா பிரச்சனையும் சரியாயிடும் அப்படின்னு இங்கே இவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. தீபா வந்து கரெக்டாக வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. ரம்யா வீட்டுக்கு போயிட்டு வந்து பார்த்தோன்னே அவங்க அப்பாவை பார்த்து பேசலான்ட்டு மேலே அழைச்சிட்டு போகிறாங்க. மாடிக்கு அழைச்சிட்டு போனோன்னு பேசிகிட்டு இருக்காங்க. இவ யாருன்னு தெரியுதாம்மா அப்படின்னு கேட்டோன்னே எனக்கு தெரியலையே அப்படின்னு. இப்போ காஞ்சிபுரத்தில் பாட்டு பாடிக்கிட்டு இருப்பாள்ல அவள் தான் அப்படின்னு தீபா அப்படின்னோடனே, சாரிம்மா சின்ன வயசில் பார்த்தேன் இல்லையா மறந்துட்டேன் அப்படின்னோடனே, சரி நீ அப்பாட்ட பேசிகிட்டு நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு போகிறாங்க. போனோன்னே என்னம்மா கல்யாணம் ஆகிடுச்சா அப்படின்னா, ஆ ஆகிடுச்சு, என் ஹஸ்பண்டும் பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்ருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா. ஆனால் இவளை வந்து கல்யாணம் பண்ணிக்க சொன்னால் பண்ணிக்கவே மாட்டேங்கிறா. ரம்யா வந்து ஏன் தான் இப்படி எத்தனையோ மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வந்துட்டோம், சுத்தமாக யாரை கேட்டாலும் பிடிக்கல அப்படிங்கிறா, அதை நீ எப்படியாவது அவளை கல்யாணம் பண்ண வைமா அப்படின்னோடனே ரம்யா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டு பேசுகிறாங்க. எப்போ பார்த்தாலும் வந்து அவகிட்ட வந்து என் கல்யாணத்தை பற்றி தான் பேசுவியா, வேறு எதுவும் பேச மாட்டேன் அப்படின்னோடனே தீபாவும் கேட்குறாங்க, ஏன் இந்த வீட்டில் 2 பேர் இருந்தீங்கன்னா என்ன, கல்யாணம் பண்ணி வந்தாச்சுன்னா அதுக்கடுத்து 3 பேர் ஆகிட போகிறீங்க, அப்புறம் உனக்குன்னு ஒரு ஃபேமிலி வந்துடும், நீ ஏன் வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிற அப்படின்னா, தயவு செஞ்சு கொஞ்சம் பேசாமல் இருப்பா, எதுவாக இருந்தாலும் நான் உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, நான் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது என் பொறுப்பு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னோடனே தீபா கிட்ட உன் வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்கு, என்னைய பற்றி அப்புறம் பேசலாம் அப்படின்னோடனே தீபா வந்து தன்னோட வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயங்களும் சொன்னோன்னா, கார்த்திகை வந்து முத முதல்ல பார்த்தது அந்த வயல்வெளியில் பார்க்க ஆரம்பித்ததுலேருந்து அதுக்கப்புறம் நடந்து தாலி கட்டினது, அதுக்கப்புறம் இப்போ வந்து அபிராமி அம்மா ஏற்றுக்கிட்டது வரைக்கும் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அப்பா எவ்வளோ பெரிய விஷயம்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் வந்து உன் லைஃப்பில் வந்து பெரிய விஷயம், இவ்வளோ பிரச்சனையும் தாங்கி நிற்கிறது அப்படின்னோடனே, இவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு வந்து பிடிச்சவராக அமைஞ்சது தான், அதுதான் எனக்கு பெரிய சந்தோஷம் அப்படின்னு தீபா நினைக்கிறாங்க. அந்த பக்கம் வந்து தீபா வந்து கார்த்திகை கட்டி பிடிக்கிற மாதிரி ஒரு செகண்ட் நினச்சி பார்க்குறாங்க. இந்த பக்கம் கார்த்திகை ஃபேக்ட்ரியில் காமிச்சு ரம்யா பார்க்குற மாதிரி காமிச்சு முடிக்கிறாங்க.